குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிட திதி இன்று காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் மாலை மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் இரவு ஒன்பது மணி வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகியம். கரணம் பின்னிரவு பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. குளிகை யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூல வடக்கு பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் அமாவாசை, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பு. இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு நம்ம சிறப்புன்னு சொல்லிட்டோம். என்ன சிறப்பு? இன்றைய நாள்ல நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் ஆண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் இன்றைய நாள்ல குலதெய்வத்துக்கு சென்று வெல்லம் வாங்கின்னு போய் கொடுத்து நீங்க உங்களுடைய, இப்போ சில இடத்துலலாம் குலதெய்வ கோயிலெல்லாம் சில இடத்துல குளம் இருக்கும், அந்த குளத்துல எடுத்துன்னு போய் கரைக்கலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், தேவையற்ற பிரச்சனைகள் இதெல்லாம் குறையும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அமாவாசை வரும்போது மாலை வேளையிலோ இல்லை நண்பகல் வேளையிலோ கண் திருஷ்டியை நீக்கலாம். அந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். அதனால இதை செய்து பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை எதுவும் என்னால் அங்கே போய் செய்ய முடியாதுன்னா சும்மாவாவது போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுவும் திருப்பியும் சொல்றேன், ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை தினத்தில், அதுவும் பாருங்க ஒன்பது தேங்காய் வாங்கி தீபம் போட்டால் இன்னும் சிறப்பு. முடியாதவர்கள் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, ஆனா வெல்லம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துருங்க. அது செய்யும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்னேகால் மணிக்குள்ள இந்த விஷயத்தை செய்யலாம். முடிஞ்சா கோவிலெல்லாம் வந்து சில கோவில்லாம் திறந்தே இருக்கும் செவ்வாய்க்கிழமையில, முருகர் கோவில், சில கோவில்கள்லாம் மூடி இருக்கும். அதனால நீங்க மதியம் வீட்லேயே இதை செய்யலாம். வீட்லேயே அப்படின்னா ஸ்டார் கோலம் போட்டு அதில் அகல் தீபம் வைத்து, அகல் வைத்து பியூர் நல்லெண்ணெய் ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெய் ஊற்றலாம். சரிங்களா? ஊற்றி தீபம் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்று. ஏன் சிகப்பு திரி அப்படின்னு பார்த்தா, சிகப்பு திரிக்கு ஒரு விஷயம் உண்டு. சிகப்புனா எது? செவ்வாய்க்கு உரியது இல்லைங்களா? அப்போது சில பேருக்கு வந்து இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு கஷ்டம். திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு கை கால் வலிக்கும், உடம்பு வலிக்கும், ஒரு மாதிரி வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். அதுவும் சில பேருக்கு இந்த செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல இந்த மாதிரி இருக்கும். இது திருஷ்டி தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா நான் இது வந்து செய்வின அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அந்த தோஷம் எதிர்படும் போது இப்போ சில பேருக்கு பிரேத சாபம் இருக்கும். அதே போல அந்த பிரேதத்தினுடைய தோஷமும் இருக்கும். இப்போ சில பேர் வந்து அந்த பிணத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது, எதிர்க்க வரும்போது சில பேருக்கு அது வந்து ஒரு அட்டாக் ஆகும். இதில் யாருக்கு ரொம்ப அட்டாக் ஆகும்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு தான் டக்குன்னு அட்டாக் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை இந்த சிகப்பு திரியில திரியை போட்டு தீபம் ஏற்றும் போது உடல் நலமும் நல்லா இருக்கும், கடன் தீரும். செவ்வாய் கடன் தீர்ப்பவர் தானே, கடனும் அவர் தான் வாங்க வைப்பார், கடனும் அவர் தான் தீர்ப்பார். முருகப்பெருமான் கேட்டதை கொடுப்பவர், நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் இந்த முருகப்பெருமான். அதனால இன்றைய தினம் அப்படி நீங்க கோயிலுக்கு போய் போட முடியாதவர் வீட்லயே சார்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அரிசி மாவுல போடுங்க. அரிசி மாவு வந்து கொஞ்சம் கோலமாவு கோலப்பொடி கலந்துக்குங்க, ஏன்னா இல்லைன்னா போட முடியாது, வராது, அழகா வராது. போட்டுட்டு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய்லாம் வச்சு, தேங்காய் வைக்கலனா கூட பரவாயில்ல, தப்பு கிடையாது, வெத்தலை பாக்கு வச்சாலே போதும். அதே மாதிரி நடுவுல ஒரு தீபம் சுத்தி ஆறு தீபம் ஏத்தி எனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லி வேண்டி இதை தொடர்ந்து போட்டுக்கிட்டே வாங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு உரிய நன்மை என்ன அப்படின்றத பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் சந்திர பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் இணைந்து இருக்கிறார். நம்ம நட்சத்திர வாரியா எந்த நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அந்த நட்சத்திரத்தில் செய்தால் காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்ற வரிசையில இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், அவிட்டம், புரட்டாதி, ரேவதி, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம். இந்த நட்சத்திரத்துல வரும் நாட்கள்ல செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாதி, அனுஷம், மூலம், உத்ராடம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் வர நாட்கள்ல செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திரங்களை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் தொழிலாக இருந்தாலும், எந்த விஷயமாக இருந்தாலும், எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அற்புத பலனை தரும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் எதிர்பாரா சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். தன வரவுகளில் சின்ன சின்ன ஒரு போராட்டங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க. உங்கள் மீதான மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றியெல்லாம் விலகும். கருத்துக்களை சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. அந்த மாதிரி விவேகத்தோடு செயல்பாடு இருந்தால் தெளிவு இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு விமர்சனங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய சிந்தனை போக்கில் கவனம் மிக மிக தேவை. அதே மாதிரி பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பாடு இருக்கட்டும். உங்கள் உடல்ல ஒரு விதமான அசதிகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் போது கவனம் தேவை. அதே போல நீங்க வெளியூரோ வெளியூரோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்க செல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற சமயத்துல நீங்க கொண்டு செல்கின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனத்தை வைங்க.
எந்த பொருளாக இருக்கட்டும், செல்போன் கூட கவனமாக வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் இந்த லீவுக்கு சுற்றுலா போவாங்க. அப்படி போகிறவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் உங்களோட கூட வேலை செய்கிறவர் அனுசரித்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். நன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடதிசை அதிசயன் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அன் அசதி இன்னைக்கு உடல்ல இருக்கக்கூடிய அசதிகளாக விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, அதே போல மிதுனராசி நேயர்களுக்கு இந்த படிக்கிற மாணவர்கள், கல்வி சார்ந்த துறையில இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல உறவுகள், குடும்பத்தில் உள்ள உறவுகளிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே தே தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சில செலவுகளால் மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு தருணம். சக வியாபாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய கிழக்கு திசை அதிசயன் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரம் மன சஞ்சலமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய அணுகுமுறை, அணுகுமுறைனா நீங்க வேலை செய்யற இடமாக இருக்கட்டும், குடும்பத்திலேயும் இருக்கட்டும், சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தன்மை, தெய்வீக பணிகளில் நாட்டங்கள் ஏற்படும். வியாபார ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இன்றைய தினம் அமையும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் புகழும் கூடும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை அதிசயன் ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். தடைபட்டு போன சில காரியங்கள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி உறவுகள் மத்தியில அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் சில விரயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல மாற்றமான சூழல்லாம் அமையும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்க. தன வரவுல ஓரளவுக்கு ஏற்றம் இறக்கம் ஏற்படும். திட்டமிட்ட வேலையில தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கூட பிறந்தவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். தனம் தொடர்பான விஷயத்துல வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்துருங்க. வேலை சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள்லாம் உண்டாகும். வியாபாரத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. விநாயக பெருமானை வணங்கிட்டு போங்க. அதே சமயத்துல கேது உங்க ஜென்மத்திலே இருக்கு, குரு பார்வை இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படு இருந்தாலும் செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதர வழியில நன்மைகள் ஏற்பட, விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில மதிப்பு மரியாதை கூடும். பிற மத மக்கள் அப்படின்னு சொல்லுவோம், பிற இனத்தவர் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுடைய உதவிகரம் கிடைக்க, வேலை மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்கார உதவிகரம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி வருமானம், அதாவது வருமானத்தில் இருந்து வந்த சில நெருக்கடிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. உறவினர்களிடம் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களை விட உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்க, வியாபாரத்தில் இழுபறியாக இருந்த சில பொருட்கள், சரக்கு அப்படின்னு சொல்லுவோம், அதிலெல்லாம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். வழக்கு விஷயத்துல எதிர்பார்த்த முடிவுலாம் கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட மேற்கு திசை, செய்ய எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு தருணம்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சில அனுபவங்களால் புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களோட இருப்பவர்களை சுய ரூபங்களை நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளாக நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களை ஈடுபாடு ஏற்படும். சக ஊழி ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாக செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஏழாம் எண், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது மிக சிறப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அரசு காரியங்களை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். வியாபார விஷயங்களில் பொறுமையோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். வெளியூரில் இருந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் தடையாக இருந்தவர்கள்லாம் விலகி செல்வார்கள். இன்றைய நாள் ஒரு மனதிலும் சரி உடலிலும் சரி உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்டம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் இன்றைய தினம் சில வியூகங்கள், அதாவது அதிரடியான ஒரு வியூ வியூகங்கள் மூலம் ஒரு நல்ல மேன்மை வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். வேலை சார்ந்த சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, மனசுல ஒரு தைரியம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். இன்னைக்கு வியாபாரத்துல புதிய முதலீடுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தன்மை, உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் ஏற்படும். சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் நான்காம் எண், அதிர்ஷ்ட ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல சந்தோஷமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் அமைகின்ற ஒரு தருணம். சில வேலைகளை சூழ்நிலை அறிந்து மேற்கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இழுபறியாக இருந்த சில பண வரவுகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை உயரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.